என்றும் மாறாத ஈசனே அவரை மலர்கொம்பு திருவடிக்கே போற்றி செய்து ஆனந்தாதீதம் பாடி மனம் மகிழ்ந்தேன். கடையவனே என்னை கருணையால் ஆண்டு கொண்டு அடியேன் தளர்ந்த போன என்னை என்னை தாங்கி பிடித்து கொண்டார். இந்த உலகத்தில் வைராக்கியம் கட்டளையாக என்னை வாழ வைத்தார். நீத்தல் விண்ணப்பம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியே சத்தியை வியந்து அவரை போற்றியாம் பாதமலர், போற்றியாம் செந்தளிர்கள், போற்றியாம் பொற்பாதம், போற்றியாம் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய் திருவெம்பாவை. ஆனந்த களிப்போடு செங்கன் நெடுமாலும் இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க அவன் சிவன் அவனி வந்தருளி திரு அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய் என்று கூறி முத்து முத்தாக பூவை எடுத்து முளைக்குடம் வைத்து தீபம் வைத்து சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டு இசைமின் ஆனந்த மனவளத்தோடு ஆடு ஆடம் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே.
சிறப்பு சிறப்பு.
பூமாலை தொடுத்து தில்லையில் சிவனோடு ஐக்கியம் பெறுவதற்கு அவன் தில்லை திருவடி சென்று சென்றுதாய் கோத்தும்பி. திருமால் என்ற பெருமாள் பன்றியாய் உருவம் சென்று உணராத திருவடியை ஒரு நாமம் நமச்சிவாய என்ற நாமத்தை சொல்லி அந்தணனாய் ஆண்டு கொண்டு நம் மணிவாசகரை இந்த நாமத்தை பாடி நமச்சிவாயம் என்ற நாமம் பாடி பாடி அவரை தெல்லேலும் கொட்டாமோ.
சிறப்பு.
எல்லோருக்கும் ஈசனான நமக்கெல்லாம் அப்பாவான திருநீரை பூசி உமையை ஊமையை பேச வைக்கும் என் அப்பனே, எல்லா உயிருக்கும் கலந்திருக்கும் திருச்சாழலோ. நாம் இறைவனை அடைவதற்கு சில மாயைகள் நம்மை சூழ்ந்திருக்கும். ஒரு பூவை எடுத்து அவன் தலையில் திருவடியில் வைத்தால் அவன் திருவடி நம் தலையில் வைத்து அனைத்து மாயைகளை துறந்தொழிப்பான் புனையாளன். சீர்வாடி பூவல்லி கொய்யாமோ. ஜீவ ஆன்மாவை ஞான வெற்றி பெற திரு உந்தியார் பாடி ஆகாசம் காவல் என்று உந்தி பர.
சிறப்பு.
உரைமாண்ட உள்ளொளி உத்தமன் வந்து உளம்புகழும் துறைமாண்டவா பாடி தோல் நோக்கம் ஆடாமோ. ஆணோ அலியோ அரியையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் பூனார் மனமுலகில் பொன்னூசல் ஆடாமோ.
அரோஹரா.
வேதங்களுக்கு தலைவனான திருநீர் அணிந்த சிவந்த மேனியனே, நாதம் முழங்கும் பறையினர் அன்னே என்னும் நாதர் நாதனார் அன்னே என்னும் உன் திருவடியை இன்று எனக்கு ஆனவாறு அன்னே என்னும். கீதம் இனிய குயிலே எங்கள் பெருமானை பார்த்தாயா? அவர் அடிமுடி காண அடிமுடி காணா சொல்லேன் நின்றது உண்மை அந்தமிலான் வர கூவாய் என்று குயில் பத்து.